Hi friends, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மட்டன் சூப்பு. இது மட்டன் சூப்பில் வந்து எப்படி பார்த்தோன்னா, நல்லெலும்பு வச்சு ரொம்ப அதில் வந்து கறியோடு இல்லாமல் நல்லெலும்பு அந்த சாப்ஸு அதெல்லாம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம வாங்கினோன்னா கண்டிப்பாக அந்த எலும்போட சூப்பு வந்து உண்மையிலேயே வந்து நம்ம எலும்புக்கும் எல்லாத்துக்குமே பலமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம ப்ரெக்னென்சி ஆங்க இந்த வந்து நார்மலாக வந்து அடிபட்டவங்க அந்த மாதிரிலாம் வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நல்லெலும்பு சூப்பு தான் வச்சு சாப்பிடுவாங்க. இது சூப்புன்றது கண்டிப்பாக வந்து உடம்புக்கு உண்மையிலேயே நல்லது. நான் ரொம்பலாம் வந்து பொருளெல்லாம் வந்து எதுவுமே நான் ரொம்ப ஆட் பண்ணி போடலை. வீட்டில் இருக்கிற பொருளே தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கம்மியான பொருளை தான் போட்டிருக்கிறது. ஆனால் நம்ம நினச்சா ஒரு செகண்ட்லேயே அந்த சூப் வச்சு நம்ம சாப்பிட்றலாம். ஆனால் வந்து நான் எந்த மெத்தடில் நான் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மெயினு குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வயசானவங்க உண்மையிலேயே வந்து விரும்பியும் அது வந்து லைட்டாக பெப்பர் போட்டு சாப்பிட்றதுனால இன்னும் செம்ம லெவலில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you. நான் மட்டன் சூப் வைக்க போகிறேன். இதில் வந்து நல்ல எலும்பு நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்ல எலும்பாக இருந்தால் நம்ம சூப்பு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. ஸோ நம்ம வந்து இது தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துக்கலாம். நான் வந்து மட்டனோட நல்லி எலும்பு வந்து நான் ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, நல்லெண்ணெய், பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன், உப்பு, இதில் வந்து மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம், சோம்பு, தனியா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வதக்கிட்டுலாம் பொடி பண்ண வேண்டியதில்லை, அப்படியே டைரெக்டாகவே நம்ம பொடி பண்ணிக்கலாம். தனியா, மிளகு, சீரகம், பட்டை, சோம்பு எல்லாத்தையும் நான் பொடி பண்ணி அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம சூப் ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம நல்லி எலும்பை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நான் 2 வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், பொடியாக அரிஞ்சு போட்டுங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி அதுவும் பொடியாக அரிஞ்சு போட்டுங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன். பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன். இதுக்கு இஞ்சிலாம் நம்ம தேவையில்லை, பூண்டு மட்டும் நல்லா தட்டி போட்டுக்கலாம். சால்ட்டு நான் ஒரு அரை இது போடுறேன் நான். உங்களுக்கு தேவைன்னா அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 ஸ்பூன் மட்டும் போடுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடி அதை நம்ம இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து நான் ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றுறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு சொம்பு கூட ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம இப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம மட்டன்னால கொஞ்சம் எப்படியும் ஒரு 5-6 விசில் கூட பத்தாது, ஒரு 7-8 விசில் இருந்தால் போதும். சூப்புக்கெலாம் வந்து நல்லா விசில் விட்டால் அதோட எலும்போட ஜூஸு தன்மைலாம் கொஞ்சம் நல்லா வந்து வேகி வெளியே வரும். இதில் வந்து கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், நம்ம உடம்புக்கு போயும் சேரும். அதனால் வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். இது வந்து நம்ம விசில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம விசில் அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி திறக்கலாம். இது விசில் அடங்கிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நல்லாவே வெந்துருச்சு இது. இங்கே பாருங்க, சூப்பில் வந்து நிறைய தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது. அது குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஊற்றி கொஞ்சமாக குடித்தா கூட நல்லா ஸ்ட்ரென்த்தாக குடிக்கணும். ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி நான் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட வேணும்னா நம்ம பெப்பர் கூட, காரம் வேணும்னா பெப்பர் தூள் கூட போட்டுக்கலாம். எனக்கு காரம் போதுமானது தான். அதனால் நான் இதை வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிறேன். இது ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன்.